இன்னும் காளையின் காதலன் KRISH யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நெல்லூர்பட்ட அம்மை சில்லரி கேட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் கூட சேருதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. The legend running மிஷினை மாவீரன் குண்டுமணி எடுத்துன்னு வந்திருக்காங்க சில்லேரி கிராமத்துக்கு. எந்த ஊர் மாடு நண்பா? எந்த ஊர் மாடு?
புத்தூர் லட்டு.
புத்தூர் லட்டா? புத்தூர் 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 லட்டு, தமிழ்நாடு ஓம் சக்தி.
தமிழ்நாடு ஓம் சக்தி.
பிகேவி டேஞ்சர் காரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய தெருவில் இப்போ வந்து டாப்பாக போயிட்டு இருக்கு மாடு. ஃபார்மில் இருக்கு. இன்னைக்கு சிலேரி எட்டு வந்திருக்காங்க, பார்க்கலாம். விருதம்பட்டு பல்சர் ராஜா, பல்சர் ராணி சிலேரி எட்டு வந்திருக்காங்க. மிஸ்டர் ஒயிட்டு ஆ ஆ ஒன் பிஜே ராணி குரூப்ஸ் மாடு எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஆண்டிக்கோட்டை அட்டகாசம் மாடு எடுத்துன்னு வந்திருக்காங்க. செம்பட்டு ரவுடி பேபி.
செட்டிமாரம்பட்டி தங்கமயில் selari கிராமத்துக்கு எடுத்து வந்திருக்காங்க.
ஜூனியர் காதல் மன்னன் உள்தலைவா வலியுடு போட்டு வலியுடு வலியுடு ஜூனியர் காதல் மன்னன் வலியுடு. அறுபத்தொன்னு மாற்றப்பள்ளி வீர தமிழ்ச்சி விடு. எண்பத்தெட்டு பை தொண்ணூத்தி ஒன்பது லெப்ட் போய் ரைட்டு ரைட் போவோம். நம்பர் அஞ்சு.
பிரபானா எருதுகட்டு ஃபோட்டோகிராஃபர்லேயே தலை சிறந்த ஃபோட்டோகிராஃபரு. தன்னுடைய வாழ்க்கையை வந்து எருதுகட்டுக்காகவே அர்ப்பணித்த ஒரு மாமனிதன் கூட சொல்லலாம் பிரபானா.